எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கருட புராணத்திலிருந்துங்க. அதாவது பிரேத ஆத்மா, அது சிலவங்க வந்து இறந்ததுக்கப்புறம் நல்ல கதியை அடையாமல் பிரேதாத்மாவா அலைஞ்சு திரியிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதற்கு காரணம் என்ன கருட புராணம் சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குளம், நீர்நிலைகளாக இருக்கு இல்லைங்களா, வயல், அந்த மாதிரி ஏரி, கிணறு, இதெல்லாம் அதாவது பராமரிக்கிறதும் இல்லாமல் அதை தூர் தூர் அதாவது மண் போட்டு நிரப்புறதும், கோயில், மரங்களை இந்த மாதிரிலாம் பராமரிக்காமல் பாழ்படுத்துறதும், வெட்டுறது, சேதப்படுத்துறது, அதே மாதிரி மற்றவங்களோட நிலத்தை நம்ம அபகரிக்கிறது, அதாவது மோசம் பண்ணுறது, அப்புறம் அகால மரணம் அடையிறது, இப்போ மின்னல், மிருகங்கள் மூலமாக, பாம்பு மூலமாக இறக்குறது, அது மாதிரி நிறைய விஷயங்களால் நம்ம இறந்ததுக்கப்புறம் அந்த ஆத்மா வந்து பிரேதாத்மாவாக அந்த லோகத்தில் இருக்கும். அதனுடைய பூர்வ கர்மாவை பொறுத்து அதுக்கப்புறம் அதனுடைய வாழ்வு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த ஆத்மா, பிரேதாத்மா, நல்ல ஆத்மா அது மேலே போகினதுக்கு அப்புறம், ஆனால் அவங்கள குறித்து நாம நம்ம சொந்த பந்தங்கள் கீழே நாம என்னெல்லாம் தானம் கொடுத்தா நல்லது அப்படிங்கிறதும் கருட புராணம் சொல்லுதுங்க. அதாவது பிரேதாத்மா இருந்தா இருந்தாலும் நல்ல ஆத்மாக்களாக இருந்தாலும் நாம கீழே பூமியில அவங்கள நோக்கி நம்ம அவங்களுக்கு சில தானங்கள் பண்ணணும். அதாவது கொடை தானம் பண்ணனா அவங்க போற வழியில அந்த சிரமம் இல்லாம, வெயிலின் தாக்கம் இல்லாம போகலாம். செருப்பு நம்ம கீழே இங்க இருக்கிறவங்களுக்கு தானம் பண்ணினோம்னா அந்த செருப்பு போடுறது மூலமா நமக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு இருக்குமோ அதே மாதிரி அந்த ஆத்மாக்கு பாதுகாப்பு இருக்கும். தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் கொடுத்தா அவங்க பசி தாகம் இல்லாம அந்த யமலோகத்தை போய் அடைவாங்க. அது மாதிரி பூமி தானம் பண்ணலாம். பசு தானம் பண்றது ரொம்ப ரொம்ப ஆஹ் நல்லதுங்கிறாங்க. அதே மாதிரி நீர் நிறைஞ்ச ஒரு குடம், குடத்தை வந்து தானம் பண்றது ரொம்ப நல்லது. அந்த மரிச்ச ஆத்மாவை நினைச்சு கொடுக்கணுங்க. ட்ரெஸ்ஸு, மற்றவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. சொர்ணம், மோதிரம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஆஹ் சொர்ணத்தாலான ஒரு பொருள் பொருட்களை மற்றவங்களுக்கு தானம் பண்றது நல்லது. அது மாதிரி உட்கார்றதுக்கான ஒரு பலகை, இந்த ஆசனம் ஆசனம் சொல்லுவாங்க இல்லைங்களா, இதை இப்போ கர்மம் பண்றவங்களாம் உட்காருவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சேரோ அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாம் அந்த ஜீவன் ஆஹ் இங்கிருந்து பூமியிலிருந்து போய் போய் ஒரு ரெண்டு மணி நேரத்துல திரும்பி அனுப்பிடுறாங்க. யமலோகத்துல இருந்து திரும்பி வருதுங்க, அந்த பாடிக்கே வருது. அதுக்கப்புறம் பூமிக்கே வருதுங்க. அதுக்கப்புறம் பன்னெண்டு மாசம் ஆகுதுங்க இது இங்கிருந்து திருப்பி யமலோகத்துக்கு போய் சேர்றதுக்கு. அந் அந்த பன்னெண்டு மாசங்கிறது அதை அனுபவிக்கிற அந்த சுக துக்கங்கள், அதுக்கு நம்ம கீழே நம்ம பூலோகத்துல நம்ம தானங்கள் நல்லா பண்ண பண்ணதான் அந்த ஜீவ் அந்த ஜீவன் யம யமபுரிக்கு நல்ல விதமா போய் சேரும். இல்லைன்னா பயங்கரமான கஷ்டங்கள் அனுபவிக்கும். நரகங்கள் சொல்றாங்க இல்லைங்களா? இப்ப நம்ம நிறைய நரகங்கள் சொல்றாங்க அந்த கருட புராணத்துல. அந்த நரகங்களை கடந்து போறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கும் அந்த ஜீவனுக்கு. அப்போ நம்ம கருட புராணம் சொல்றபடி, நம்ம ஹிந்து சாஸ்திரத்துல சொல்றபடி நாமளும் நம்ம அவங்கள குறிச்சு இப்போ ஒரு படுக்கை தானம் பண்ணுனா அவங்களுக்கு அங்க ஒரு நல்ல விதமான அந்த யம கிங்கரர்கள், யம தூதர்கள் அவங்க சந்தோஷப்பட்டு நாம மரிக்கிறதுக்கு முன்னாடி, இறக்கிறதுக்கு முன்னாடி நாம நமக்காகவே தானமும் பண்ணலாம். இல்லை மரிச்சதுக்கு அப்புறம் நம்ம நோக்கி நம்ம குறிச்சு கீழே பூலோகத்துல பண்ற தானங்கள் மூலமா நம்ம ஒரு நல்ல உலகத்தை அடையலாம் அப்படிங்கிறது கருட புராணம் சொல்லுது. நாமளும் இந்த மாதிரி நம்ம பெரியோர்கள் விட்டுட்டு போன அந்த விஷயங்களை நம்ம நிஜமாவே ஒரு லைஃப்ல நம்ம கொண்டு வந்தோம்னா நமக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாம நம்ம வாழலாம் அப்படிங்கிறது தான் இந்த கருட புராணம் சொல்லுதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல் மாதிரி தினமுமே பார்ப்போங்க. ஓகேங்க, உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து லைக் கொடுங்க. ஓகேங்க, பாய்.